வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது கல்யாணத்துக்காக ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கிற பல பேரோட மனசுல இருக்கிற ஒரு பெரிய கேள்விக்கான ஒரு தெய்வீகமான பதில். பல முயற்சிகள் செஞ்சும் கல்யாணம் தள்ளி போகுதேன்னு வருத்தப்படுறவங்களுக்கு நம்பிக்கையின் ஒளியா ஒரு பழமையான கோயில் இருக்கு. அந்த ஆலயத்தோட மகிமையை பத்தி தான் இந்த பதிவுல ஆழமா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. எல்லா முயற்சியும் பண்ணிட்டோம், ஜாதகம் பார்த்தாச்சு, பரிகாரம் செஞ்சாச்சு, ஆனா ஏன் இன்னும் கல்யாணம் மட்டும் தள்ளி போயிட்டே இருக்கு? இந்த கேள்வி பல குடும்பங்கள்ல திரும்ப திரும்ப ஒலிக்கிற ஒரு வேதனையான குரல் இல்லையா? இப்படி காத்திருப்பு தொடரும் போது ஏற்படுற மன உளைச்சல் ரொம்பவே அதிகம். சரி, இந்த சிக்கலுக்கு பின்னாடி இருக்கிற தெய்வீக காரணத்தை தான் நாம இன்னைக்கு ஆராய போறோம். ஆமா, இப்படித்தான் வரன் பாக்குறது, கோயில் கோயிலா ஏறி இறங்குறதுன்னு நம்ம முயற்சிகள்ல ஒரு குறையும் இருக்காது. ஆனா பலன் மட்டும் கிடைக்காம அந்த காத்திருப்பு நீளும் போது ஒரு சோர்வு வரும் பாருங்க, அதை வார்த்தையால சொல்ல முடியாது. ஆனா கவலைப்படாதீங்க, இந்த நீண்ட காத்திருப்புக்கு ஒரு முடிவு இருக்கு. அதுக்கான ஒரு உறுதியான தீர்வு பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சரி வாங்க, இன்னைக்கு நாம எதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க போறோம்னு ஒரு சின்னதா பாத்துடலாம். முதல்ல திருமண தடைகளோட வேதனை பத்தி, அப்புறம் கரபுரநாதர் எப்படி ஒரு தீர்வா இருக்கிறாருன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பையனுக்காக சிவன் தலை சாய்த்த ஒரு உருக்கமான கதை, மூவேந்தர்கள் கொண்டாடின இந்த கோயிலோட வரலாறு, ஔவையாரால நடந்த ஒரு கல்யாணம், கடைசியா நாம செய்ய வேண்டிய அந்த நெய் தீபம் பரிகாரம், இதையெல்லாம் தான் நம்ம வரிசையா பார்க்க போறோம். நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். திருமண தடைகளின் வேதனை. இது வெறும் சமூக பிரச்சனை மட்டும் இல்லைங்க, இதுக்கு பின்னாடி ஜோதிட ரீதியான சில காரணங்களும் இருக்கும்னு நம்பப்படுது. அந்த மூல காரணம் என்னன்னு லேசா புரிஞ்சுக்கிட்டாதான் நாம பார்க்க போற தீர்வு எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு நமக்கு புரியும். ஜோதிடத்துல கல்யாணம் தள்ளி போறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா சொல்றது இந்த கலத்திர தோஷம். அதாவது ஒருத்தரோட ஜாதகத்துல திருமண வாழ்க்கைய குறிக்கிற 7வது வீடு பாதிக்கப்பட்டிருந்தா தடைகள் வரும்னு ஒரு நம்பிக்கை. ஆனா பயப்பட தேவையில்ல, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கிற மாதிரி இந்த தோஷத்தை நீக்கிறதுக்குன்னே ஒரு சிறப்பான பரிகார ஸ்தலம் இருக்கு. இப்ப நாம அந்த தேர்வை நோக்கி போக போறோம். கரபுரநாதர். களத்திர தோஷம் மட்டும் இல்ல, என்ன காரணனே தெரியாத எந்த தடையா இருந்தாலும் சரி, அதை நீக்கிற ஒரு மகா சக்தி வாய்ந்த தலம்தான் சேலம் உத்தம சோழபுரத்துல இருக்கிற கரபுரநாதர் கோயில். இங்க இருக்கிற இறைவனோட சக்தியை புரிஞ்சிக்க முதல்ல ஒரு அசுரனோட தீவிரமான பக்தி கதையை இத பாருங்க, ராவணனோட தம்பி கரதூஷணன் இங்க சிவனை நினைச்சு ஒரு பயங்கரமான தவம் பண்றான். அந்த தவத்தோட உக்கிரத்துல பிரபஞ்சமே நடுங்குது. அப்பவும் சிவன் வரல. உடனே அவன் என்ன பண்றான் பாருங்க, பக்தியோட உச்சமா யாகத்திலேயே குதிச்சு தன்னை அர்ப்பணிக்க போறான். அந்த கடைசி நொடியில அவனோட தீவிரமான பக்தியை மெச்சி சிவன் தோன்றி காட்சி கொடுக்கிறாரு. கரதூஷணன் பூஜித்ததால இங்கே இருக்கிற இறைவனுக்கு கரபுரநாதல் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு.
யோசிச்சு பாருங்க, ஒரு அசுரனோட தீவிரமான பக்திக்கு மனமிறங்கின அந்த இறைவன் நம்மளோட உண்மையான பக்திக்கு நிச்சயமா செவி சாய்ப்பார் இல்லையா? இது இந்த ஆலயத்தோட சக்தியோட ஒரு பக்கம். இனி கருணையோட இன்னொரு பக்கத்தை பார்ப்போம். சரி, இறைவனோட சக்திய பார்த்தோம். இப்போ அவரோட எல்லை இல்லாத கருணையை விளக்குற ஒரு கதைக்குள்ள போகலாம். இது உண்மையிலேயே மனதை தொடுற ஒரு நிகழ்வு. இங்க இருக்கிற மூலவர் ஏன் ஒரு பக்கமா சாஞ்சி இருக்காருங்கிறதுக்கான காரணமும் இந்த கதைதான். ஒரு காலத்துல கோயில் அர்ச்சகருக்கு உடம்பு சரியில்லாம போக அவரோட சின்ன பையன் குணசீலன் பூஜைகளை செய்ய வர்றான். வயசுல சின்ன பையன்தான், ஆனா பக்தியில ரொம்ப பெரியவன். அப்பாக்கு பதிலா எல்லா பூஜைகளையும் ரொம்ப அக்கறையோடையும் அன்போடையும் செஞ்சான். பூஜையோட கடைசி கட்டம், சாமிக்கு மாலைய போட முயற்சி பண்றான் குணசீலன். ஆனா அவனோட உயரம் ரொம்ப கம்மி, சிவலிங்கம் ரொம்ப உயரமா இருக்கு. எட்டி எட்டி பார்த்தும் அவனால மாலைய சாத்த முடியல. பல முறை முயற்சி பண்ணி தோத்து போக அந்த சின்ன பையனோட மனசு பதறிப்போச்சு. அப்போ அந்த சின்ன பையன் கண்ணுல தண்ணியோட சாமி கிட்ட மனமுருகி கேக்குறான், இறைவா, என்னால உனக்கு மாலை போட முடியாம போயிடுமோ, என் மேல கருணை காட்ட மாட்டியா? அந்த அப்பாவித்தனமான கேள்வி நேரா கைலாயத்துக்கே கேட்டுச்சு. அப்போ நடந்த அந்த அற்புதம் காலத்துக்கும் நிக்க போற ஒரு அற்புதம். அந்த சின்ன பையனோட தூய்மையான பக்திக்கு அந்த பரம்பொருளோட மனசு உருகிடுச்சு. ஆமாங்க, அந்த குணசீலன் சுலபமா மாலை போடணும்னு சிவபெருமானே தன்னோட லிங்க திருமேனியோட தலைய லேசா சாய்த்து கொடுத்தார். அவரோட அந்த கருணைக்கு சாட்சியா இன்னைக்கும் சாய்ந்த திருமுடியோட தான் அவர் காட்சி கொடுக்கிறார். இந்த அற்புதமான சம்பவத்தால கரப்பூரநாதருக்கு முடி சாய்ந்த மன்னர்னு இன்னொரு சிறப்பு பேரும் வந்துச்சு. பாருங்க, ஒரு சின்ன பையனோட பக்திக்கு தலை வணங்கின அந்த மன்னன் நம்மளோட உண்மையான பிரார்த்தனைகளை நிச்சயமா கேட்பார் இல்லையா? புராண கதைகளோட தெய்வீகத்திலிருந்து இப்போ சரித்திரத்தோட உண்மைக்கு போகலாம். இந்த கோயில் வெறும் கதைகள்ல மட்டும் இல்ல, வரலாற்று பக்கங்கள்லயும் ரொம்ப ஆழமா வேரூன்றி இருக்கு. தமிழ்நாட்டோட பெரிய பெரிய மன்னர்களும் ஞானிகளும் கொண்டாடின ஒரு தலம் இது. இந்த லிஸ்ட்ல இருக்கிற பேரை பாருங்க. இது சும்மா ஒரு பட்டியல் இல்ல, இந்த கோயிலோட வரலாற்று பெருமைக்கான சாட்சி. சேர, சோழ, பாண்டியர்கள் மூணு பெரிய தமிழ் மன்னர்களும் இங்க வந்து வழிபட்டு திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க. அதனாலதான் சாமிக்கு சோழேஸ்வரர்னு கூட ஒரு பேரு. மன்னர்கள் மட்டுமில்ல, ஔவையார், அருணகிரிநாதர், பட்டினத்தார்னு பெரிய பெரிய ஞானிகள் கூட இங்க வந்து பாடி இறைவனை போற்றியிருக்காங்க. இதெல்லாம் வெறும் வாய் வார்த்தை வரலாறு கிடையாது. இன்னைக்கும் கோயில் ராஜகோபுர வாசல்ல மூவேந்தர்கள் மற்றும் ஞானிகளோட சிலைகளை பார்க்கலாம். மண்டப தூண்கள்ல அவங்களோட கொடி சின்னங்களான வில், புலி, மீன் இதையெல்லாம் செதுக்கி வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற கல்வெட்டுகள் எல்லாம் இந்த கோயிலோட பழமைக்கும் பெருமைக்கும் ஒரு பெரிய ஆதாரம். நாம இப்போ இந்த விளக்கத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம்.
இந்த இடம் திருமண தடையை நீக்குங்கிறதுக்கு நம்பிக்கை மட்டும் சாட்சி இல்ல. இங்கே நடந்த ஒரு வரலாற்று திருமணமே ஒரு பெரிய சாட்சியா நிக்குது. அந்த திருமணத்தை முன்னாடி நின்னு நடத்துனது யார் தெரியுமா? நம்ம பெருந்தமிழ் புலவர் ஔவையார். வள்ளல் பாரி மன்னர் இறந்த பிறகு ஆதரவில்லாம இருந்த அவரோட ரெண்டு மகள்களான அங்கவை, சங்கவை ரெண்டு பேரையும் ஔவையார் தான் தன் பொறுப்புல வளர்த்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பையும் அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. ஔவையார் என்ன பண்ணாங்கன்னா, அங்கவை சங்கவை ரெண்டு பேரையும் நேரா இந்த கரபுரநாதர் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இங்க அந்த இறைவன் முன்னாடி தங்களோட பகையெல்லாம் மறந்து மூணு மன்னர்களும் ஒன்னா நின்னாங்க. அவங்க சாட்சியா திருக்கோவிலூர் மன்னருக்கு அந்த பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்போ பாருங்க, இந்த இடம் திருமண தடைய நீக்கிறது மட்டும் இல்ல, பகைமைய நீக்கி ஒற்றுமையை உருவாக்குற ஒரு மகா சக்தி வாய்ந்த இடம்னு இதுல இருந்தே தெரியுது இல்லையா? சரி, இவ்ளோ புராணம், வரலாறு, மகிமையெல்லாம் கொண்ட இந்த கோயில்ல கல்யாண தடை நீங்க நாம என்ன செய்யணும்? இப்போ அதுக்கான ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பத்தி பார்க்கலாம். நீங்க செய்ய வேண்டியது ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயம். கல்யாணம் தள்ளி போகுதுன்னு வருத்தப்படுறவங்களா நீங்க நேரா இந்த கோயிலுக்கு வாங்க. சுவாமி கரபுரநாதர் சந்நிதியிலையும் அம்பாள் ஸ்ரீ பெரியநாயகி சந்நிதியிலையும் ஒரு நெய் தீபம் ஏத்தி உங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு மனசார வேண்டிக்கிட்டா போதும். இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யும்போது எப்பேற்பட்ட திருமண தடைகளா இருந்தாலும் சரி, களத்திர தோஷம் மாதிரி எந்த தோஷமா இருந்தாலும் சரி, அது நீங்கி சீக்கிரமே கல்யாணம் கைகூடும் அப்படிங்கிறது இங்க வர்ற ஆயிரக்கணக்கான பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. கடைசியா இத உங்க மனசுல நல்லா வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பையனோட பரிசுத்தமான பக்திக்கு தன்னோட தலையே சாய்த்த அந்த ஈசன் நம்மளோட உண்மையான மனமுருகின பிரார்த்தனைகளை நிச்சயமா கேட்பார். நம்ம வேண்டுதல்களுக்கும் செவிசாய்த்து அவரோட கருணையை நம்ம மேல பொழிஞ்சு நல்லருள் தருவார். சரி, இந்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களாக சில முக்கியமான தகவல்கள். இந்த கோயில் சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல உத்தம சோழபுரம்ங்கிற இடத்துல இருக்கு. தரிசன நேரத்தை குறிச்சுக்கோங்க. காலையில 7 மணில இருந்து மதியம் 1 மணி வரைக்கும், சாயங்காலம் 4 மணில இருந்து ராத்திரி 7 மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். இந்த அருமையான தகவல்கள் எல்லாம் நமக்கு தொகுத்து வழங்கியவர் அரகண்ட நல்லூரை சேர்ந்த திரு கே மகாலிங்கம் ஐயர் அவர்கள். நாம இந்த விளக்கத்தை இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். ஒரு சின்ன பையனோட அன்புக்காக அந்த இறைவனே பிரபஞ்ச விதிகளை வளைக்க முடியும்னா, நம்மளோட அசைக்க முடியாத நம்பிக்கை அது எப்பேற்பட்ட அற்புதங்களை நிகழ்த்தும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓம் நம சிவாய.